தான் கண்ணு தெரியாது நீ என்ன விட்டுற மாட்டிய என்ன உங்க தோல்ல சாஞ்சபடியே உயிர் ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு ஏங்க என்ன ஜெயில தள்ளாம நீ விட மாட்டியா என்ன சொல்றீங்க ஒரு டெட் பாடியை தோல்ல தூக்கிட்டு ரோடு ரோடா ஒரு மனுஷ அரைஞ்சானா போலீஸ்காரன் கண்டா உடுவானா முட்டி முட்டி பேத்திர மாட்டான் நீங்க ஒரு கள்ள இல்லை இல்லை இந்த பக்கம் வாங்க அழகண்ணே யாரு யாரா நான் தானே சிவா எந்த சிவா எந்த சிவாவா அவருக்கு கண்ணு தெரியாதுங்க கண்ணு தெரியாதா தெரியாதுன்னா உடுங்க ஏன் சும்மா நோண்றீங்க அவர் கண்ணு கழுகு கொத்திட்டு போயிடுச்சு கழுகு கொத்திட்டு போயிடுச்சா எப்போ போன வருஷம் என்ன சொன்னாலும் கேப்பாரு எந்த சந்தர்ப்பத்திலயும் என்ன காட்டி கொடுக்க மாட்டாரு அப்படித்தானே வீட்டுக்கு போமா ரொம்ப நாள் தெளிச்சிய நண்பர் வந்திருக்காரு நான் நிறைய பேசிட்டு வரேன் போமா

கவலையே படாத கூடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற இடத்து போனா அவ்வளவு நேரம் தான் பாக்கு ஐயனாரப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிகிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த எடுத்த விட்டு போமாட்டே இது வேறு யாமா நே கலம்புக்கு அடு பைத்து பைத்து உடு உடு உம் உடு நினு அத்தே ஏலம் போடுது உடுமாட்டியா வா பாத்திவா வா வா அழகு அகதி கல்யாணம் நல்லபடியா நடந்தது நல்லா நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லங்கற கோற தான் நாங்க இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா நடந்துதே அதுவே எனக்கு சந்தோஷம் இருங்க காபி தண்ணி கொண்டாரே பாலை வீட்ல காபியை தண்ணியா குடுக்குறதால தான் குழப்பமே உன் கால் பாக்காமலே போற இவரே நான் பாக்க வேண்டியவங்கள உங்களை பாத்து கேக்க வெண்டியது தான் வர என்னப்பா பா நம்ம ஐயனாரா நடிச்சிட்டு வொர்க் அவுட் ஆகி போச்சா நாளைல இருந்து ஒரு பெரிய உண்டியரா வெச்சு குறி சொல்ல வேண்டியதா என்ன சாராய் குடி கேத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில வெச்சிட்டு தா குப்பு குப்புனு போக வந்துட்டு போகுது ஆமா செல்வி நீ யாரை பாத்துட்டு வர எங்க குலதேவ ஐயனார் அப்பனா தான் பாத்துட்டு வர அவர்தான் சொன்னாரு இன்னைக்கு உன் மாமா மக வந்துருவாரு

என்ன ரேகா சூப் தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்பிள்ள வாங்க மாமா நீங்க வந்ததுல உங்க நடத்தியே சரியில்லை மாப்பிள்ள கண்ணு தெரியாது மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அதான் சொல்லல மாப்பிள்ள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தழுறீங்க நல்ல காலம் வேலைக்கார மண்டையோட போச்சு அவன் மண்டைய போட்டிருந்தான் அவன் மண்டைய போட்டிருந்தா எனக்கு கவலை இல்ல மாமா ஒழிஞ்சிருந்து பாக்குற உசுவாடு இருந்தா என்ன செத்தா என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ணப்படாம தப்ப முடியாதா

இதை சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கறிங்க மாப்பிள நான் ஒண்ணு டிசைட் பண்ணிட்டேன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ள என்ன செகண்ட் ஸ்டார்ட்டிங்கா ஸ்டார்டிங் மாப்பிள மாப்பிள மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க நான் உங்களை தான் தேடி வந்திருக்கேன் மாப்பிள என்ன தெரியலையா டேய் நானே ரெண்டு கண்ணு தெரியாம உட்காந்துருக்கேன் உன்ன எப்படா தெரிஞ்சுக்கிறது என் குரலை கேட்ட பிறகுமா என்னை தெரியல நீ என்ன எஸ்பி பாலசுப்ரமணியமா மலேசியா வாசுதேவனா குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றா மாப்பிள உங்க பழைய சீதாவோட பழக பழைய நான் நீங்களும் என் பொண்ணு சீதாவை தற்கொலை பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிச்சீங்க என் பொண்ணு செத்துட்டா நீங்க புடிட்டிங்க மாப்ள டேய் டேய் உன் பொண்ணு செத்துட்டான்னு நினைச்சாளறியா இல்ல நான் புடிச்சிட்டேன்னு நினைச்சாளறியா ஏதாவது உன்னை சொல்றா ஐயோ பழைய கதையெல்லாம் மறந்துடீங்களா மாப்ள டேய் டோன் cry பண்ணாத நானே ரீல் சுத்துறே

ஒரு பாட்டில் சாராயமும் கொஞ்சம் ஊறுகாயும் கூட டே அது

அப்படம் இருக்கு அத பார்க்கும் போதெல்லாம் அழகிய வந்துட்டேன் கொஞ்சம் இறங்குங்க நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலும் உள்ளத்தால ஒசந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சார எப்படி சத்தாங்க டேய் என்ன ரத்தனம் பணம் கொண்டிருக்கேன் சீக்கிரம் எடுப்பா ஆமா நீ அதுலயே குறியாரு மிலிட்ரி சொன்ன தேதியில செஞ்சு கை தேர்ந்தவன் குடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் பாத்துக்கறேன் நீ கிளம்பு கிளம்பு ஓ யாரு மாமாவா ஆமா மாப்பிள்ள பேச்சு சத்தம் கேட்டுது யாரோட பேசிட்டு இருந்தீங்க அது வந்து உங்க கெஸ்டுங்களா ஆமா ஆமா உங்களோட மில்ட்ரி ஹோட்டல்ல வேலை செஞ்சவர்கள் சாரி மிலிட்ட வேலை செஞ்சவருங்களா இல்ல இல்ல ஆமா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஏமா என்ன திட்டுறீங்க திட்டுல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நிலத்துல உரம் போடுற சம்பந்தமா சந்தேகம் கட்டு வந்தாரு விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயித்த கலக்குது மாமா பேசிட்டு போல மாப்ள வயித்த கலஞ்சி போற மாமா பேசிட்டு போட போறாரு அவன பத்தி பேச இவனுக்கே வயித்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் எங்கிட்ட விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்